என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா உயில் வில்லை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். வில்லு அப்படிங்கிறது வந்து ரெண்டு டைப் ஆஃப் will இருக்குது. ஒன்று ப்ரிவிலேஜ்டு வில்லு, இன்னொன்று அன்பிரிவிலேஜ்டு வில்லு. இந்த ப்ரிவிலேஜ்டு வில்லு அப்படிங்கிறது சலுகை பெற்ற விருப்பம் அப்படின்னு சொல்லப்படும். அன்பிரிவிலேஜ்டு வில்லு அப்படிங்கிறது முன்னுரிமை இல்லாத விருப்பம். இந்த முன்னுரிமை இல்லாத விருப்பம் அப்படிங்கிறத நம்ம எழுதக்கூடிய பெரும்பாலான வில்ஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் எப்படி இருக்கும் அப்படின்னா, பத்திரத்தில் தான் இதை எழுதப்பட்டிருக்கணுமா அப்படின்னா பத்திரத்துலலாம் எழுத தேவையில்லை. ஒரு வெள்ளை பேப்பரில் நம்மளே வந்து எழுதிக்கலாம். அதுக்கு ரெண்டு சாட்சியம் இருந்தால் போதுமானது. இப்போ அந்த சாட்சியம் அப்படிங்கிறது ரெண்டு பேர் தான் இருக்கணுமா, அதுக்கு மேலே இருக்கக்கூடாதான்னா அதெல்லாம் இருக்கலாம், அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த வில்லு எழுதுகிறப்ப எந்த தேதியில் நம்ம எழுதுகிறோம் அப்படிங்கிறது இருக்கணும். எந்த ஒரு தூண்டுதலுமே இல்லாமல் நான் இந்த வில்லை இவங்களுக்கு நான் எழுதி கொடுக்குறேன் அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருக்கணும். அடுத்தது அவங்களுடைய புத்தி சுவாதீனமற்ற நிலையில் நான் இல்லை, புத்தி சுவாதீனத்தோடு தான் நான் வந்து இந்த சொத்தானதை இவருக்கு வந்து உயில் மூலமாக நான் எழுதி வைக்கிறேன் அப்படின்னு ஒரு வெள்ளை பேப்பரில் நம்மளே வந்து எழுதிக்கலாம். இப்போ எழுதப்பட்டிருக்கக்கூடிய அந்த உயில் வந்து எப்போ உயிர் கிடைக்கும் அப்படின்னா, இந்த உயில் எழுதிய நபர் வந்து இறப்புக்கு பின் தான் அந்த உயிருக்கு வந்து அந்த உயிலுக்கு வந்து உயிர் வந்து கிடைக்குது. இப்போ இந்த உயிலை பதிவு பண்ணுமா, பதிவு பண்ணுறது கட்டாயமா அப்படின்னு பார்த்தா பதிவு பண்ணுறது அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவே நல்லது. பதிவு பண்ணாமல் வந்து விடுறது வந்து பின்னாடி வந்து நிறைய ப்ராப்ளத்தை வந்து க்ரியேட் பண்ணும். இப்போ பதிவு பண்ணணும் அப்படின்னா என்னென்ன ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, சார் பதிவாளர் அலுவலகத்துக்கு வந்து போகணும். அந்த ஜூரிசெக்ஷனில் இந்த நிலம் இருக்கக்கூடிய அந்த ஜூரிசெக்ஷன் கண்ட்ரோலில் வரக்கூடிய சார் பதிவாளர் அலுவலகத்துக்கு போயிட்டு இந்த மாதிரி உயில் வந்து என் பேரில் எழுதி வச்சுருக்காங்க, இந்த உயிலுக்கு எனக்கு பட்டா போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனுவை நம்ம சார் பதிவாளர் அலுவலகத்தில் வந்து கொடுக்கணும். சார் பதிவாளர் அலுவலகத்தில் நம்ம கொடுத்த மனுவை வாங்கிட்டு உடனே அவங்க வந்து நம்ம பேரில் இருக்கக்கூடிய அந்த வில்லை பார்த்துட்டு நமக்கு வந்து என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா வந்து பட்டா வந்து போட்டு கொடுத்துருவாங்களா அப்படின்னா பட்டாலாம் அப்படிலாம் போட்டு கொடுக்க மாட்டாங்க. அவங்க அந்த வில்லை பார்ப்பாங்க. பார்த்துட்டு அவங்க இருக்கக்கூடிய அந்த ஏரியாஸில் வரக்கூடிய நியூஸ் பேப்பரில் வந்து ஒரு ஆட் வந்து கொடுத்துருவாங்க. அந்த ஆடில் யாராவது அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறீங்கன்னா தெரிவிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லி ஒரு விளம்பரத்தை வந்து கொடுத்துருவாங்க. இதோட விட்டுருவாங்களா அப்படின்னா அப்படிலாம் விட மாட்டாங்க. சார் பதிவாளர் அலுவலகத்தில் இருந்து சம்மன் வந்து அனுப்பப்படும். இந்த சம்மன் யாருக்கெல்லாம் அனுப்பப்படும் அப்படின்னு பார்த்தோன்னா வந்து இந்த உயில் எழுதப்பட்டு வாங்கியிருக்கார்ல, உயில் கையில் வச்சுருக்கார்ல, அந்த நபர் மட்டும்தான் ஒரு வீட்டில் வாரிசாக இருப்பாரா அப்படின்னா அப்படி இருக்க முடியாது. அவங்க கூட பிறந்தவங்க இல்லை அவங்க தாயார் யார் வேணாலும் இருக்கலாம். இப்போ அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சார் பதிவாளர் அலுவலகத்துலேருந்து சம்மன் வந்து அனுப்பப்படும். இந்த சம்மனை அனுப்பப்பட்டு அந்த சம்மனை வாங்கிட்டு அவங்க எல்லாருமே சார்பதிவாளர் அலுவலகத்துக்கு ஒரு டேட்டில் வர சொல்லியிருப்பாங்க. அப்போ வந்து இருக்கணும். அந்த சார்பதிவாளர் அலுவலகத்தில் சார்பதிவாளர் மூலமாக வந்து ஒரு விசாரணை நடைபெறும். அந்த விசாரணையில் இந்த உயில் இவங்க உங்கள் அப்பா வந்து இப்போ உங்கள் சகோதரன் மேலே வந்து எழுதி கொடுத்துருக்காங்க, இல்லை உங்கள் சகோதரனுடைய ப பையன் பிள்ளைகள் மேலே வந்து உயில் வந்து எழுதி கொடுத்துருக்காங்க, இல்லை நீங்கள் ஏதாவது அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால், இதில் அப்ஜெக்ஷன் எதுவுமே தெரிவிக்கலைன்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சார் பதிவாளர் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, யாருடைய பெயருக்கு உயில் எழுதப்பட்டிருக்கோ அவங்களுக்கு வந்து பட்டா வந்து போட்டு கொடுத்துருவாங்க. இதில் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறாங்க அப்படின்னா சார் பதிவாளர் என்ன பண்ணிடுவார் அப்படின்னா, மாவட்ட சார்பு பதிவாளருக்கு வந்து இதை அனுப்பி வச்சிடுவார். மாவட்ட சார்பு பதிவாளர் வந்து இந்த மனுவின் மீது வந்து அவர் நடவடிக்கை வந்து எடுப்பார். இப்போ இந்த மாவட்ட சார்பு பதிவாளர் வந்து இதில் நடவடிக்கை எடுக்க முடியாத பட்சத்தில் சிவில் நீதிமன்றத்தை வந்து நாட சொல்லிடுவாங்க. சிவில் நீதிமன்றத்துக்கு போகிறப்ப வந்து இதில் வந்து அந்த அவங்க உடன்பிறப்புகள், அவங்க சகோதர சகோதரிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, என்னுடைய தந்தையை வந்து மிரட்டி தான் அவங்க வந்து இந்த கையெழுத்தை வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இல்லை வேறு ஏதாவது வந்து எங்கள் தந்தை இப்போ வந்து அவர் கையெழுத்து போடுவார், ஆனால் இதில் இருக்கிறது வந்து கைரேகை இருக்குது, அப்போ அவர் புத்தி சுவாதீனமற்ற நிலையில் இருக்கும்போது வந்து இவங்க வந்து இந்த மாதிரி கைரேகை வந்து வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து வழக்கு வந்து போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் எந்த ஒரு டிஸ்பியூட்டுமே இல்லை அப்படின்னா வந்து வில்லை வந்து சார்பதிவாளர்கிட்டே நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா வந்து பதிவு பண்ணிக்கலாம். இதில் டிஸ்பியூட் வருது அப்படின்னா வந்து நம்ம எங்கே போகணும், கோர்ட்டுக்கு தான் போகணும். அப்போ கோர்ட்டுக்கு போனோன்னே கோர்ட்டில் அதை பற்றின நடவடிக்கை எல்லாமே உண்மைதானா, அந்த உயில் எழுதப்பட்டது உண்மையா, அந்த உயிலில் போ கையெழுத்து போட்டிருக்கக்கூடிய நபர்கள் வந்து சாட்சியம் வந்து வருவாங்க. அந்த சாட்சியம் சொல்லக்கூடிய நபர்கள் வந்து பிறல் சாட்சியமாக மாறாமல், நாங்கள் தாங்க உயிலில் கையெழுத்து போட்டோம், இந்த உயில் வந்து இந்த பையனுக்கு தான் வந்து எழுதி வச்சாங்க, அவர் வந்து புத்தி சுவாதீனமுடைய நிலையில தான் இருந்தார், அவருக்கு எந்த ஒரு புத்தி சுவாதீனமற்ற நிலையில் அவர் வந்து இல்லை, அதுவும் இல்லாமல் யாருடைய தூண்டுதலும் இல்லாமல் தான் அவங்க வந்து இந்த உயிலை வந்து எழுதி வச்சாங்க, நாங்கள் தான் அதுக்கு வந்து சாட்சி கையெழுத்தாக வந்து போட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த சாட்சி கையெழுத்து போட்ட நபர் சொல்லக்கூடிய அந்த சாட்சியத்தை வச்சு கோர்ட் என்ன டைரக்ஷன் பாஸ் பண்ணுவாங்க அப்படின்னா வந்து இதில் போட்டிருக்கக்கூடிய அந்த கையெழுத்து வந்து உண்மையானது, உயில் இன்னாருக்கு தான் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது வந்து உண்மைதான் அப்படின்னு சொல்லி இதன் அடிப்படையில் வந்து பட்டா வந்து வழங்க சொல்லி சார் பதிவாளர் அலுவலகத்துக்கு வந்து கோர்ட் வந்து டைரக்ஷன் வந்து பாஸ் பண்ணிடும். இப்போ அதன் அடிப்படையில் வந்து சார் பதிவாளர் அலுவலகத்தில் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா பட்டா வந்து போட்டு கொடுத்துருவாங்க.